ஞாபக சக்தி அதிகமாகுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஞாபக சக்திகள் அதிகமாகிறது எப்படி? நம்முடைய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பிரச்சனை ஞாபக சக்தி இல்லைங்கிறது தான். ஞாபக சக்திகளை அதிகப்படுத்துறது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? ஒவ்வொரு வழிமுறைகளை சொல்றாங்க. உண்மையிலேயே ஞாபகம் என்பது டாக்டர் கிளார்க் சொல்றார், புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை மீட்டறியும் சக்தி. சில நேரம் நான் இதை கேள்வியாகவும் கேட்கலாம். ஞாபகம் என்பது புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை மீட்டறியும் சக்தி. டாக்டர் கிளார்க் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த ஞாபக சக்தி எப்படி உருவாகுது அப்படி என்றால், நம்முடைய மூளையில உள்ள நியூரோன் செல்ஸுகள், ஒரு மனிதனுடைய தலையில அன்னளவாக two hundred billion neuron cells இருக்குது. அந்த ஒவ்வொரு நியூரோன் செல்ஸுகளும் மின் கடத்தல் மூலமாக தகவல்களை பதிவு செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் கீத் மூர் ஒரு புக் எழுதுறார், the text book of basic of cell biology என்ற ஒரு புக் எழுதுறார். அந்த புக்கில் அவர் நோட் பண்ற ஒரு விஷயம் என்னென்றால், நெற்றி பகுதியில் உருவாகக்கூடிய ஹார்மோன், நம்முடைய மூளையில நிறைய ஹார்மோன்கள் இருக்குது. கோர்டிசோல் ஹார்மோன், அசிடைல் கோலின், டோபமைன், இப்படி நிறைய ஹார்மோன்கள் சுரக்குது. அதுல இந்த நெற்றி பகுதியில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை நமக்கு அதிகப்படுத்தக்கூடியதும் நெகட்டிவ் தாட்ஸை அதிகப்படுத்துறதும் வித்தியாசமான சில சுரப்பிகள் தான். அந்த சுரப்பிகளுடைய சில அளவு நம்மளை நல்ல ஆளாக ஃபீல் பண்ண வைக்கும். நல்லது செய்யணும், உண்மை சொல்லணும், நேர்மையா இருக்கணும், நல்லது பண்ணணும்ங்கிற எண்ணத்தை உருவாக்குறது, இது தப்பு, தப்புல இருந்து விலகணுங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு இந்த நெற்றி பகுதியில தான் ஒரு ஹோமோன் சுரக்கணுமா. அதே மாதிரி கெட்டதுக்கும் அந்த நெற்றி பரப்புல தான் ஒரு ஹோமோன் சுரக்கணுமா. அப்ப டாக்டர் கீத் மூர் என்ன சொல்றார் என்றால், அவருடைய விஞ்ஞான ஆய்வின்படி ஒரு மனிதனுடைய நெற்றி பகுதி புவியீர்ப்பு விசையோடு நேரடியாக தாக்கம் செலுத்தும் போது பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும், நல்ல எண்ணங்கள் அதிகமாகும் அப்படி என்று டாக்டர் கீத் மூர் கண்டுபிடிக்கிறார். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லலாம், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை மானக்கேடான விடயங்கள், பாவமான காரியங்களிலிருந்து உங்களை தடுக்கும் என்கிறார். எவ்வளவு விஞ்ஞானத்தோடையும் ஒத்து போகுது. நாங்க தொழுகையாளியாக இருந்து சுஜூதுல நேரத்தை எடுத்து அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும் போது நன்மை ஒரு பக்கம், சயின்ஸ் என்ன சொல்லுது, புவியீர்ப்பு விசை நேரடியாக நெற்றியில் தாக்கம் செலுத்துது, பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுது, அவன் நல்லவனாகிறான்.
எப்படி ஒத்து போகுது? ஸோ உங்களோட ஞாபக சக்தி அதிகமாகணும்னா நீங்க தொழுங்க. அதுலேயும் சுஜூதுல கொஞ்சம் கூடுதலாக இருங்க. அல்லாவுக்காக செய்யுங்க, அதுல நமக்கும் நன்மைகள் இருக்குது. இங்கேயும் நன்மை இருக்குது, மறுமையிலையும் நன்மை இருக்குது. அப்ப இப்படி நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட ஒழுக்கம், மார்க்கம், இது ரொம்ப பெரிய ஒரு முக்கியம். நல்ல ஒழுக்கம், நல்ல மார்க்கம் நம்மகிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ரைட். அடுத்து ஞாபக சக்தியை நீங்க அதிகப்படுத்தணும் என்றால் உங்களோட கவனங்கள் சிதறாம என்ன செய்யணும்? இருக்கணும். உங்களோட கவனங்கள் சிதறாம இருக்கணும். ரைட். நீங்க டயர்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ், ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ். நம்முடைய மூளையில வலது பக்கத்து மூளை, இடது பக்கத்து மூளை என்று ரெண்டு இருக்குது. சரியா? நம்முடைய இடது பக்கத்து உறுப்புகளை கவனிக்கிறது வலது பக்கத்து மூளை, வலது பக்கத்து உறுப்புகளை கவனிக்கிறது இடது பக்கத்து மூளை. சரியா? இப்படித்தான் நடக்குது. இந்த சைட்டில், அதாவது இடது பக்கத்து மூளையில இரத்த கசிவுகள் ஏற்பட்டால் வலது பக்கம் பரலைஸ் ஆகும். வலது பக்கத்து மூளையில ஏதாவது பிளாக் வந்தால் இடது பக்கம் பரலைஸ் ஆகும். இப்படித்தான் மாறித்தான் என்ன செய்யுது, அந்த இயல்புகள் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு மனிதன் ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்தை செய்ய முடியாது. அட்டவதானி அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க, தப்பு. அதை விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அட்டவதானி என்ற என்னண்டா, ஒரே நேரத்துல ரெண்டை கவனிக்கிறானா, போனும் பேசிட்டு இருக்கான், வியாபாரத்தையும் பார்க்கான். இல்லை, விட்டு விட்டு செய்யறான். போன் பேசும்போது கவனிக்கிறான், அதை கொஞ்சம் விட்டுட்டு அவரையும் பார்க்கறான், அவ்வளவுதான். ஒரே நேரத்துல ரெண்டை யாருமே பண்ண முடியாது. அதை அல்லாஹ் தாலாவே சொல்லிட்டான், ஒரு மனிதனுடைய உடம்புக்குள் ரெண்டு இதயம் இல்லை அப்படின்னு. ஆனா இதை பிராக்டிஸ் பண்ணும்போது, அதாவது மூளையை விட்டு விட்டு ரெண்டை செய்யறதுக்கு பிராக்டிஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட நல்ல ஞாபக சக்தி அதிகமாகும். அது ஒரு எக்ஸசைஸ் ஒன்று சொல்லித்தாரன், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கையை எப்படி எடுக்கிறேன், இந்த கையை எப்படி எடுங்க. ரைட். இப்ப இந்த கையை இந்த பக்கம் சுத்துறீங்க, இந்த கை எந்த பக்கம் சுத்தக்குள்ள மற்ற கையும் அதே பக்கம் தான் சுத்துது. என்ன அப்படித்தானே சுத்துது? இல்ல, இதை இந்த பக்கம் சுத்தும் போது இதை இந்த பக்கம் சுத்தணும். இங்க பாருங்க, இது இங்கால சுத்துது, இது இங்கால சுத்துது. இது இப்படி சுத்தும் போது இது இப்படி வருது, மாறி எல்லாம் ஒண்டா தான் போகுது. இது எந்த பக்கம் சுத்துறீங்க, இது இந்த பக்கம், இதை இந்த பக்கம். கொஞ்சம் விட்டு விட்டு மூளையை கவனிக்கிறேன்.
ஒரே பக்கம் தான் சுத்துறீங்க. அது ஸ்பீடா சுத்தலாம்ப்பா, இப்படி இப்படி எல்லாம் ஸ்பீடா சுத்தலாம். இதை இந்த பக்கம் சுத்தும் போது இது இந்த பக்கம். சரி, இதை பண்ணுங்க. இங்க பாருங்க, வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் என்ன, கொஞ்சம் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு. அதுக்காக வீட்டில் போய் உட்கார்ந்து இதே மட்டும் செஞ்சுட்டு படிப்பார்கள்.